இருக்கு. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு தெரியும். என்னால உங்களுக்கு உதவ முடியும்.
எங்க அம்மாவை பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எல்லாம் தெரியும். Thanks Pooja. நாம உள்ள போய் பேசுவோமா? நான் சொல்றபடி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க அம்மாவுக்கு பூரணமா குணமாயிடும். இயேசு ரொம்ப கருணை மிக்கவர். அவரால் உங்க அம்மாவை பூரணமா குணப்படுத்த முடியும். அதுக்கு நீங்க அவர்கிட்ட அடைக்கலமாகணும்.
பைபிள்ல மார்க் 16 வசனம் 18 பாருங்க. அதுல இயேசுவை விசுவாசிப்பவர்கள் பாம்பை கையில் எடுத்தாலோ அல்லது விஷத்தை குடிச்சா கூட ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். நீங்க உண்மையான கிறிஸ்துவர் நினைக்கிறேன். அதனால இந்த விஷம் உங்களை ஒன்றும் செய்யாது. இந்தாங்க, இதை குடிச்சு நிரூபிங்க. நில்லுங்க. கிறிஸ்துவர்களுக்கு நோய் வராதா? இல்ல கிறிஸ்துவர் தான் சாவ மாட்டாங்களா? மக்களை முட்டாளாக்குறதை நிறுத்துங்க.